வணக்க நண்பர்களே, புதிதாக மாந்திரிகம் கற்றுக்கிறவங்களுக்காக அந்த பதிவை நான் போடுறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது நினைத்தபடி தரிசனம் கொடுப்பது எப்படிங்கிறத பற்றி தான். என்னடா நினைத்தபடி தரிசனம் கொடுக்கலான்னு சொல்கிறார் அவர், இது நடக்குமா, இது சாத்தியமா அப்படின்னா நிச்சயம் சாத்தியம்தான். சாத்தியம் இல்லாத விஷயத்த நம்மளுடைய முன்னோர்கள் சித்த புருஷர்கள் சொல்லி வச்சுட்டு போக கிடையாது. எல்லா விஷயமும் சாத்தியம்தான் இந்த உலகத்தில். சாத்தியம் இல்லாத விஷயம்னு ஒன்று கிடையவே கிடையாது. இதை எப்படி நம்ம சித்தி பண்ணுறது, இதை யார் யாரெல்லாம் சித்தி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ராமதேவர் என்றக்கூடிய யாக்கோபுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் யாக்கோபு சித்தர், ராமதேவர் யாக்கோபு சித்தர் அவர், அப்புறம் பல சித்த புருஷர்கள், குறிப்பாக வள்ளலார், இவங்கெல்லாம் இந்த மாதிரி நினைத்த இடத்துல தோன்றுவாங்க, நினைத்த மாதிரி தரிசனம் கொடுப்பாங்க, நினைத்த காரியத்தை செய்வாங்க. அதுக்கப்புறம் திரிலோக சஞ்சாரி நாரதர், அப்புறம் தேவர்கள்லாம் யார் எங்கே வேணாலும் தோன்றுவாங்க, எப்படி வேணாலும் மறைவாங்க, யாருக்கு வேணாலும் எந்த வரத்தை வேணாலும் கொடுப்பாங்க, மறைவாங்க. இதெல்லாம் வந்துட்டு முன்காலத்தில் நடந்திருக்கு. அப்போ இப்போ ஏன் நடக்கலை அப்படின்னா, அதுக்கான கால சூழலும் அந்த சூழலை அமைத்து கொண்டு அதை சித்தி பண்ணுறதுக்காகவும் மனிதர்களும் இப்போ குறைஞ்சிட்டாங்க. அதுதான் காரணம், வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் இதெல்லாம் சாத்தியமானால் சாத்தியம்தான். அப்போ இதை சாத்தியப்படுத்துறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, முதல்ல லௌகீக வாழ்க்கையினுடைய பற்றுதலிருந்து விடுபடணும். முதல்ல உங்களை தனிமைப்படுத்திக்கணும். இரண்டாவது, லாகிரி வஸ்துக்களை பயன்படுத்துறதை நீங்கள் விடணும். லாகிரி வஸ்துக்கள்னால் புகையிலை, புகைப்பிடித்தல், மதுபானம் அருந்துதல், மாமிசம் புசிக்கிறது, இது எல்லாமே லா லாகிரி வஸ்துல சேர்ந்தது தான் மாமிசம் புசிக்கிறதும். இதிலிருந்து நீங்கள் முதல்ல விடுபடணும். அடுத்தது பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிக்கணும். இந்த சித்தெல்லாம் உங்களை கைகூடுற வரைக்கும், இந்த எந்திர மந்திரத்தை நீங்கள் சித்தி பண்ணுற வரைக்கும் கண்டிப்பாக தனிமையில் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தால் மட்டும்தான் இதெல்லாம் சித்தியாகும். சும்மா சித்தி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எந்திரத்தை போடுங்க, இந்த மந்திரத்தை நீங்கள் உருவ ஏற்றுங்க, பாடலை ஒரு பாடுங்க, சித்தி ஆகிடணும்னு சொல்கிறது கிடையாது. இது கண்டிப்பாக இதுக்கு முதல்ல நீங்கள் உங்களை தகுதிப்படுத்திக்கணும். இதை அவங்க எப்படி தகுதிப்படுத்திருக்காங்கனாக்கா, தவயோகிகளும் சித்த புருஷர்களும் யோகிகளும் பல ஆண்டுகள் பிரம்மச்சாரிய விரதம் இருந்து யோக பயிற்சிகள் பல செய்து இதில் சித்தி அடைஞ்சிருக்காங்க. இப்போ யோக பயிற்சிகள் செய்கிறதுக்கு, இறை சக்தியை அடையிறதுக்கு முக்கியமான தகுதி என்னன்னாக்கா பிரம்மச்சரியம் தான். இந்த பிரம்மச்சரியம் எந்த அளவுக்கு நீங்கள் கடைப்பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட சகசிரம் இயங்கும். இந்த சகசிரத்தின் மூலமாக தான் நீங்கள் பிரபஞ்ச ஆற்றலை, இறை சக்தியை கிரகிச்சு அது மூலயமா சித்து வேலைகள் செய்ய முடியும். அப்படி தான் சித்தர்கள் செஞ்சுருக்காங்க. ஆனால் தற்போது உள்ள காலச்சூழலில் நீங்கள் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறதுங்க உங்களுடைய விருப்பம் அது. ஏன்னா ஒவ்வொரு மனிதன் மனது வைத்தால் தன்னை புலனடக்கம், தன்னை அடக்கிக்க முடியும், லாகரி வஸ்துக்களிலிருந்து தன்னை விடுவிச்சிக்க முடியும், லோக தொடர்புலேருந்து தன்னை விடுவித்துக்க முடியும், தனிமைப்படுத்திக்க முடியும், எல்லாமே செய்ய முடியும். அது உங்களுடைய மனதையும் உங்களுடைய சூழலையும் பொறுத்து இருக்குது. அதுக்கு நீங்கள் தகு தயார் இல்லைன்னா இதை செய்ய முடியாது. இதை எல்லாத்தையும் முன்னாடியே அவங்க தெரிஞ்சு வச்சுருக்காங்க, சித்தர்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் இப்போ அவங்க தவ பயிற்சிகள் செஞ்சு சித்தி செய்த விஷயத்த சாதாரணமாக இந்த உள்ள காலச்சூழலில் செய்ய முடியாதுங்கிறதுனால தான் நமக்கு எந்திர மந்திர பிரயோக முறையை கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க, சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க, எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்போ இந்த எந்திர மந்திர முறையை சித்தி பண்ணணுன்னா நீங்கள் கண்டிப்பாக பிரம்மச்சரியத்தை கடைபிடிச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. லாகரி வஸ்துக்களை விட்டு தான் ஆகணும். அதே மாதிரி தனிமையை தனிமையில் இருந்து தான் நீங்கள் இதை சித்தி செய்ய முடியும். இதை முதல்ல நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ இது முழுக்க முழுக்க சித்தர்களுடைய சித்தர்களோட முறை தான் இது. சித்தர்கள் சொல்லி வச்சுட்டு போனது தான் இது. ஒரு சித்தி தான் அது, சித்தாடுறது தான் அது. இப்போ ஆறுக்கு ஆறு செப்பு தகடை எடுத்துங்க. அந்த ஆறுக்கு ஆறு செப்பு தகடை ஒரு நாள் முழுவதும் எலுமிச்சப்பழ சாற்றில் ஊற வச்சிருங்க. மறுநாள் எடுத்து விபூதியால் சுத்தி செய்து விபூதியால் சாப நிவர்த்தி பண்ணுங்கள். சாப நிவர்த்திக்கான மந்திரம் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கோம். மூவர்கள் சாபம், தேவர்கள் சாபம், சித்தர்கள் சாபம், எந்திர சாபம், சர்வ சாபம், நசி நசி இருபத்தி ஒரு முறை சொல்லி சாப நிவர்த்தி பண்ணிங்க. இந்த சாப நிவர்த்தி பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிற எந்திரத்தை அதில் எழுதிங்க. எந்திரத்தை எழுதி மூல மந்திரத்தை எழுதிக்கிட்டு அந்த பாடல் இருக்க பாருங்க, பாடலையும் எழுதிங்க. எழுதிக்கிட்டு இதை நீங்கள் செய்கிறது குரு வரையில் செய்கிறது நல்லது. அதே மாதிரியே எந்த எந்திர மந்திரங்கள் எழுதுவதாக இருந்தாலும் நீங்கள் சரியான ஆசனத்தை தேர்ந்தெடுத்து அதில் நீங்கள் ஆசனத்தில் அமர்ந்து தான் இதை நீங்கள் செய்யணும். ஏன்னா எந்த ஆசனத்தை நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னு தெரியல. குறிப்பாக தர்பையை பயன்படுத்தலாம் அல்லது கம்பளை பயன்படுத்தலாம். அடுத்தது என்னென்னா பலகை ஆசனம்னா அதுக்கு தகுந்த ஆசனத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துங்க. உங்களுக்கு எது இலகுவாக கிடைக்குதோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்துங்க. இந்த எந்திரத்தை எழுதிட்டு குருவரையில் எழுதுறது நல்லது, அல்லது சுக்கிர வரைக்கும் சாத்தியம் தான் நல்லது தான் அது. குருவரையில் எழுதிங்க. ஒன்பது இடத்தில் மஞ்சள், குங்குமம், சந்தனம் பொட்டு வச்சிங்க. பொட்டு வச்சுக்கிட்டு அந்த பொட்டு மேலே வாசனை திரவியங்கள் அதை பூசுங்க. அதை பூசிட்டு அதுக்கு முல்லை பூ சூட்டுங்க. முல்லை பூ சூட்டி பூஜை அறைக்கு எடுத்துகிட்டு போங்க. பூஜை அறைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இது எல்லாமே நீங்கள் தனிமையாக பூஜை அறையெல்லாம் நீங்கள் தனியாக ஏற்படுத்திக்கணும். தனியான ஒரு இடத்துல குடில் மாதிரி அமைச்சு பண்ணிக்கணும். பூஜை அறைனா வீட்டில் உள்ள பூஜை அறையில் எடுத்துகிட்டு போய் செய்யாதீங்க. எடுத்துகிட்டு போயிட்டு நெய்வேத்தியம், தினை மாவிளக்கு, தேங்காய், பழம், பூ, சந்தனம், தாம்பூலம் வச்சு ஆச்சாரமாக தூபதீபம் காட்டி மூல மந்திரத்துடன் பாடலை முப்பத்தி ஆறு முறை ஜெபிக்கணும். ஜெபிக்கும் போது என்னன்னாக்கா முருகப்பெருமானை குருமுக குருமுகமாக நினைத்து, அதான் மானசீகமாக முருகர் தான் உங்களுக்கு குரு, முருகர் தான் உங்களுக்கு உபதேசிக்கிறாரு, முருகர் தான் உங்களை போதிக்கிறாரு.
முருகர் தான் உங்களுக்கு ஆசான் அப்படின்னு நினைத்து மானசீகமாக நினைத்து தான் இந்த வழிபாடை நீங்கள் பண்ணணும். இப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து ஜெபிக்க ஜெபித்து அந்த பாடலை பாடி ஜெபிக்கணும். ஜெபிக்கும் போது அது உங்களுக்கு சித்தி அடைஞ்சிடும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா நீங்கள் பிரம்மச்சாரி விரதம் கடைப்பிடிக்கிறீங்க, லாகிரி வஸ்துக்களிலேருந்து விடுபட்டுட்டீங்க, பந்தபாசங்கிற இந்த லௌகீக வாழ்க்கை பற்றிலேருந்து விடுபட்டிருக்கீங்க. கிட்டத்தட்ட இது வந்துட்டு ஒரு துறவு நிலை தான் இது. இந்த நிலையில் இருந்து நீங்கள் இந்த மந்திரத்தை இந்த எந்திரத்தை நீங்கள் சித்தி செய்யும் போது கண்டிப்பாக சித்தியாகும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, மாற்று கிடையாது. இது அவங்க கிளியராக சொல்லியிருக்காங்க. இந்த முறையில் நீங்கள் சித்தி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சித்தி ஆகணும். இது ஒரு கடுமையான முறையாக இருந்தாலும் அட்டமா சித்திக்கு மேலான சித்து இது. அட்டமா சித்தி வந்துட்டு அட்டமா சித்தியை சித்து ஆடுறதுக்கு பல விஷயங்கள் இருந்தாலும் ஒரு இடத்துல தோன்றி மறையிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இது அட்டமா சித்துக்கு மேலான சித்து இது. இதை ஞானிகளும் தேவர்களும் நாரதர் போன்றா தான் திருலோக சஞ்சாரி நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், இவங்க தான் செஞ்சுருக்காங்க. இப்படிப்பட்ட சித்து வேலையை தான் நமக்கு இந்த சித்தர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பண்ணணுன்னாக்கா, இப்போ நான் சொன்னது மாதிரி பார்த்துங்க, நான் எப்படி சொல்லியிருக்கனோ அந்த முறைகளை நீங்கள் கையாண்டீங்கனாக்கா கண்டிப்பாக இது சித்தியாகும். இதை சித்தி செய்யும் போது நீங்கள் தூய மனதோடு இருக்கணும். மனதில் எந்த விதமான குழப்பங்களும் தெளிவற்ற நிலையும் இருக்கக்கூடாது. நடக்குன்னா நடக்கும். அதாவது ஒவ்வொரு மனிதனும் அசையா நம்பிக்கை என்னும் கிரியாசக்தியின் மூலம் சக்திமானாக்கப்படுகிறான். அசையா நம்பிக்கை தான் செயல்பாட்டினுடைய ஊக்குவிக்கிகள். அசையா நம்பிக்கை தான் கிரியாசக்தி. அசையா நம்பிக்கை தான் எல்லாத்துக்குமே. அதான் மனம் போல் வாழ்க்கைன்னு சொல்கிறாங்கல்ல. நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு சக்தியாக மாறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சக்தியாக நீங்கள் மாறிடுவீங்க. யாத்ருஷி யட்சிய பாவனா சித்தீர் பவதாத்ருஷி, நீ எதுவாக எண்ணுகிறாயோ அதுவாக ஆக்கப்படுகிறாய். நீ சித்தனாக எண்ணினால் சித்தன்தான். சித்து செய்ய முடியும் என்று நினைத்தால் சித்து செய்ய முடியும். பிரம்மச்சரியம் கடைபிடிக்க முடியும் என்று நினைத்தால் கடைபிடிக்க முடியும். எதையும் சாதிக்க முடியும். நீங்கள் ஒரு சாதகன் நினைச்சா உங்களால் சாதிக்க முடியும். இதுதானே விஷயம் தவிர மனம்தான் எல்லாமே. மனதை நீங்கள் ஒருமுகப்ப ஒருமுகப்படுத்தினால் இதில் வெற்றி அடைவீங்க, சித்தி அடைவீங்க. கண்டிப்பாக நீங்களும் சித்தர் தான். உங்களுக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறான், எல்லாருக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறான். ஒவ்வொரு ஜீவனும் இறைவன் தான். அதை இயக்குவது பஞ்சபூதங்கள் தவிர எல்லாமே இறைவனோட ஆற்றல் தான். அதை உணர்றதுக்காக தான் மனிதனாக நம்மளை படைச்சிருக்கான். நம்மளால் மட்டும்தான் உணர முடியும் நமக்குள்ள தெய்வம் தெய்வம் இருக்குது, நாமளும் தெய்வமாகலாம். இந்த சரீரம் வந்துட்டு ஒரு ஆலயங்கிறத நாம தான் உணர முடியும். மற்ற ஜீவன்கள் உணர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. மரங்களை மரங்கள் செடி கொடிகளை வந்து அக்ரிணை, அது ஒரு இடத்துலேருந்து புலம்பெயராது, நகராது, அதாலையும் உணர முடியாது.
சரிங்களா? நீங்கள் கண்டிப்பாக இந்த சித்தை செய்ய முடியும். இந்த சொன்ன இந்த சொல்லியிருக்கிற இந்த சித்தருடைய எந்திரங்களை மந்திரங்களை முறையாக பிரம்மச்சரிய விரதம் இருந்து நீங்கள் கடைப்பிடிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சித்தி கிடைக்கும். மிகப்பெரிய ஆற்றலை பெறுவீங்க. இதன் மூலயமா இந்த பிறவி பெருங்கடலை கடந்து நீங்கள் இறைவனை அடையிறதுக்கான வழியையும் வழியையும் இந்த சித்து காமிக்கும். பல பேருக்கு நன்மை செய்யக்கூடிய வழியையும் சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். இதை பயன்படுத்துங்க, பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காதுங்க. லௌகிக வாழ்க்கையினுடைய பற்றுதலையும் லாகரி வஸ்துக்களையும் நீங்கள் இழந்து இழந்தால் மட்டும்தான் சித்தி அடைய முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து யாராவது ஒருத்தவங்க கண்டிப்பாக சித்தி அடைவுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதில் அனைவர் அனைவரும் முயற்சி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.